புது குடித்தனம் போன மாதிரி புதுசாக நம்ம எல்லாமே செய்யணுங்க. ஆனால் என்ன, எல்லா பொருளையும் க்ளீன் பண்ணி நம்ம எப்படி வீடு மாறுறோமோ அது போலவே இருக்குங்க. இந்த ஐயப்ப சாமிக்கு செய்கிற பஜனைக்காக, சாரி, ஐயப்பனுக்கு மாலை போடும்போது நம்ம செய்கிற வேலைகள் தாங்க இன்றைக்கி நான் வந்து வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். Welcome my dear friends, welcome to Suji Mugi fun. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புது வரவாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்ஸ் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். லைக்கு கிடைச்சது அப்படின்னா தான் கொஞ்சம் வியூவர்ஸ் அது அதிகமாகும். எங்களுக்கு ஒவ்வொரு லைக் கிடைக்கும் போது ஒவ்வொரு வியூவர்ஸ் வந்து அதிகமாவாங்க. ஸோ அதனால தான் உங்களை லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறோம் நண்பர்களே, தப்பாக நினச்சிக்க வேணாம். என்ன அப்படின்னா ஐயப்பனுக்கு மாலை போட போகிறாங்க என்னோடய பையனும் ஹஸ்பண்டும். அதுக்காக தான் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். அந்த விளாக் தான் இன்றைக்கி நான் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த பொருள் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டேன். அதாவது வீட்டில் யூஸ் பண்ண பொருளுங்க இது எல்லாமே. எப்போவுமே நான் க்ளீன் பண்ணி அதை எல்லாம் மூடை கட்டி வச்சுருவேன். அடுத்ததாக வந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு வேறு பொருள் வச்சுருப்பேன், அதை தான் வந்து யூஸ் பண்ணுவேன். மிக்ஸி சார்லேருந்து குக்கர்லேருந்து எல்லாமே ஐயப்பன் மாலை போட்டுட்டா அந்த பொருள் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நான்வெஜ்லாம் இதில் வந்து புழங்கியிருப்போம் இல்லையா, அந்த பொருள் எல்லாமே ஏற கட்டிடுவேன் 2 மாதத்துக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த பொருளை எடுத்து யூஸ் பண்ணுவேன். மாலை போட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பொருளை திரும்பி எடுத்து வைப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலையில் குழந்தைங்களையும் ஹஸ்பண்டையும், ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு கிளம்பிட்டாங்க. குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் முடியலைங்க. ஏன்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கிறவங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்ப்பாங்க. என்னால் முடியல. ஏன்னா அந்த பொருள்லாம் வந்து என்னால் தூக்கிட்டு போய் வச்சு திரும்ப காய போட முடியல. கீழே காய போடலாம் அப்படின்னு பார்த்தா எங்கள் வீட்டு தரையில் அட்டை ஒவ்வொன்றா ஊறிட்டே இருந்ததுங்க. நானும் எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் அட்டைப்பூச்சி நிறைய ஊறிட்டே இருந்தது. வாஷ் பண்ண சாரி அந்த க்ளீன் பண்ண பொருள் எல்லாம் அட்டைப்பூச்சி ஊறிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிரும் இல்லையா, அது வந்து அன்ஈஸியாக இருக்கும் இல்லையா. அதனால சரின்ட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அந்த வாசப்படியில் வச்சு தான் நான் வந்து எல்லா பாத்திரத்தையும் காய வச்சு வெயிலில் காய வச்சு கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த துரு பிடிக்காமல் இருக்கும் இல்லையா. இல்லைன்னா தண்ணி இருந்துச்சுன்னா துரு ஏறிடும் 2 மாதத்துக்கு கட்டி வைக்கும்போது. அதனால எப்போவுமே இப்படி தான் செய்வேன். என்ன கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து காய போட்டு எடுத்திருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் தூரமாக இருந்தனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எடுத்துகிட்டு போய் அதை தூக்க முடியல, ஒவ்வொரு பாத்திரமாக தூக்கிட்டு போய் வைக்க முடியலை. என்ன பண்ணுறது, அழுதாலும் நம்ம தானே நம்மளுடைய வேலைகளை பார்க்கணும். இருந்தாலும் ஐயப்பனுக்கு செய்கிற தொண்டு மிகப்பெரிய தொண்டாகும். ஐயப்பனுக்கு செய்யும் போது நம்மளுக்கு மனசில் ரொம்பவே சந்தோஷமாகவும் ஒரு ஆறுதலாகவும் இருந்தது. என்ன வருஷம் வருஷம் மாலை போடும்போது கடவுளே அடுத்த வருஷமாவது சூப்பராக நல்லா வந்துடணும்னு நினைக்கிறோம். ஆனாலும் கடவுள் வந்து அதே போல் தான் கஷ்டத்தை கொடுக்குறாரு. எல்லாரும் சொல்கிறாங்க என்ன அப்படின்னா கடவுள் வந்து நல்லவங்களை சோதிப்பார், கடைசியில் கைவிட மாட்டார்னா அப்படி தான் நினச்சிட்டு நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பக்கம் கருணை காட்ட மாட்டாரா ஐயப்பா அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கோம். இந்த வருஷம் வந்து தம்பி தான் மாலை போட்டிருக்கான். போன வருஷமே தம்பி மாலை போட்டுட்டான். இது வந்து 2வது வருஷம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து 17வது வருஷம், அடுத்து 18வது வருஷம்.
இப்படி தான் ஒவ்வொரு வருஷமும் எனக்கு மேரேஜ் ஆகி இதோட 8 இயர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக போகுது. 8 வருஷமாக வந்து எங்கள் வீட்டிலலாம் யாரும் எங்கள் அம்மா வீட்டிலலாம் மாலை போட்டது கிடையாது. என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் மட்டும் தான் மாலை போடுறாங்க. இப்போ வந்து பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சாச்சு. இது வந்து உள்ளே வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன்னா அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனது தான். அது வெளியில் எவ்வளோ பாத்திரம் பாருங்கள். ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாரு எவ்வளோ சிக்கனமாக இருக்கான்னு, ஒரு குடும்பத்துக்கு இத்தனோண்டு பாத்திரத்தை வச்சு புழங்குறா பத்தியா சமத்தி அப்படின்னு ஒருத்தவங்க அடிக்கடி என்னை சொல்லுவாங்க. இந்த பாத்திரம் போதாதாங்க, ஒரு குடும்பத்துக்கு இவ்வளோ பாத்திரம், இதுவே அதிகம் தாங்க நான் நினைக்கிறேன். இவ்வளோ பாத்திரம் வந்து கொஞ்சமாக இருக்கான். நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, அங்கிட்டு போய் அந்த மாதிரி சொல்கிறாங்க, இத்தினூண்டு பாத்திரத்தை வச்சு புழங்குது அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பாத்திரம் இருக்குது, எனக்கு இதுவே அதிகமாக தாங்க தோணுது. என்ன பாதி பாத்திரத்தை ஏற கட்டிட்டே யூஸ் பண்ண பாத்திரம்லாம் ஏன்னா தொலைஞ்சு போயிடுது. அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அப்புறம் அக்கா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பாதி பாத்திரம் நான் வந்து நிறையா இருந்ததுன்னா கேட்கவும் மறந்துடுறேன். ஆனால் இதுவே அதிகமாக தான் இருக்குது. ஆனால் பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே இருந்தேங்க, வந்துக்கிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து இதெல்லாம் காய வச்சதுக்கப்புறம் இன்னி வந்து ஐயப்பனுக்கு யூஸ் பண்ணுற பொருள் அது ஒரு மூடை இருக்குங்க. அதை ஃபுல்லாக திருப்பி நீ இதை ஃபுல்லாக கவுத்து காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதை எடுத்து கழுவி வைக்கணும். ஏன் அப்படின்னா காய போடவும் இடம் இல்லைல்ல. மொத்தமாக என்னாலையும் பார்க்கவே முடியலங்க. காலையிலேருந்து சாப்பிடவும் இல்லை, மயக்கம் வந்துருச்சு. இத்தனை நாளாக தொடர்ந்து, ஏன்னா புதன்கிழமையே மாலை போட வேண்டியது, மழைனால வந்து அவங்களால மாலை போட முடியல. ஏன்னா இந்த பொருள் எல்லாம் க்ளீன் பண்ணணும், பெட்ஷீட்டு, தலைவாணி உறை எல்லாமே வாஷ் பண்ணி வைக்கணும். அதனால காயலை தொடர்ந்து மழையாக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் விடிய விடிய மழை பெஞ்சனால எங்களால் க்ளீன் பண்ண முடியல. சரி சனிக்கிழமை மாலை போட்டுடலாம், ஐயப்பா நீ தான் துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் மேலே வந்து பாரத்தை போட்டு சரின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா நல்ல வேளைக்கு மொதல் நாள் வந்து சனிக்கிழமை புதன்கிழமை தான் ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஓரளவுக்கு நல்லா வெயில் போட்டது. நல்ல வேளைக்கு நமக்காக தான் ஐயப்பன் வந்து துணை இருக்காருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி போட்டுட்டோம். சனிக்கிழமை காலையில் வந்து 6 மணிக்குள்ள வந்து மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க குருசாமி வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா ரொம்ப டயர்டுங்க, என்னால் முடியலைங்க. நடக்க முடியாதனால ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு போய் இங்கேயும் அங்கேயும் எடுக்க முடியல. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து 6-7 மணிக்கு எழுந்திரிச்சி எல்லாத்தையும் தெப்ப குளத்துல போய் எடுத்துகிட்டு போய் பெட்ஷீட்டு எல்லாத்தையும் அலசிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலுமே எனக்கு 2 பக்கெட்டு வந்து துணி இருந்தது. அதையும் வந்து வாஷ் பண்ணி காய போடுறதுக்குள்ள கரெக்டாக இருந்ததுங்க. எவ்வளோதான் எங்கிட்டு தான் செய்கிறோமோ. இந்த ஒரு 2-3 நாளாக மழை வந்ததுனால திருப்பி இருந்தாலும் துவைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அப்பப்போ எனக்கு வந்து அலசிடணும். அப்படி இருந்தாலும் வந்து ஏன்னா நான் மொத்தமாக நிறைய ட்ரெஸ் இருந்துச்சுன்னா நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் அப்பப்போ இப்போ துவைக்க தான் தெரிஞ்சேன். ஆனாலும் இந்த 2 நாள் வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டேன். இப்போ ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சு திருப்பி அங்கிட்டிருந்து அங்கே வச்சு வெளியில் தூக்கிட்டு போகிறக்குள்ள எப்பப்பப்பப்பா கடவுளே ஏன்டா என்னைய படைச்ச ஐயப்பா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தேன். கடவுளே சோதிக்கிறியே, முடியல. என்னோடய ஹஸ்பண்ட் இருந்தாங்களா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து கடை வச்சதுலேருந்து கடைக்கு போயிடுறாங்களா, யாருமே இல்லை. எனக்கு இந்த மழை வந்ததுலேருந்து 2 வாரமாக ஜெயில் கைதி மாதிரி இந்த வீடு மட்டும்தாங்க. 4 செவரு, அடுத்ததாக வந்து யூடியூப், இதுதாங்க என்னுடைய லைஃபே. அப்படியே போயிட்டே இருக்குங்க. இப்படி தான் இருந்தது.
பண்ணுறதுக்கு எனக்கு டைமே இல்லைங்க. கடையில் வந்து தான் மறுநாள் அவங்க வந்து இருமுடி கட்டுறதுக்காக சாமி கூப்பிட்டுட்டாங்க. அதனால் போயிட்டாங்க. மறுநாள் மாலை போட்ட உடனே காலையிலே போயிட்டாங்க. சரின்னு கடையில் வந்து தான் இந்த வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணேன். ஒரே வண்டி சவுண்டாக இருக்கும். பாருங்கள், அட்டைப்பூச்சி எவ்வளோ ஊறிட்டே போகுது பார்த்தீங்களா, அட்டைப்பூச்சி. அடுத்ததாக வந்து இதெல்லாம் வாஷ் பண்ணி காய வச்சுட்டு சத்த உட்காரும்னு உட்காந்து, ஆனாலும் மனசு கேட்கல. பாருங்கள், வீடெல்லாம் க்ளீன் பண்ணணுமே, இன்னும் ஒரு மூடை பாத்திரம் இருக்கே, இதை வேறு க்ளீன் பண்ணணுமேன்னு என்னால் உட்காரவும் முடியலை. மயக்கமாகவும் வருது, ஆனால் உட்கார முடியல. ஆத்தாடி, இதை ஃபுல்லாக முடிச்சாதான் நிம்மதியாக உட்காரலான்னு இருக்கேன். ஆனால் ரொம்ப டயர்டுங்க, என்னால் முடியலைங்க. சாப்பிட வேற இல்லையா, டீ போடலான்னு பார்த்தா மயக்கம் வருது. சரி 2 நிமிஷம் உட்காந்துட்டேன். அடுத்ததாக வந்து பாதி ட்ரெஸ் இருந்துச்சு, பாயெல்லாம் வந்து அலசாமல் போயிட்டாங்க. அந்த பாயெல்லாம் அலசிட்டு மேட்டெல்லாம் வந்து துவைக்காமல் கிடந்துச்சு. அது என்னோடய ட்ரெஸ்ஸெல்லாம் கிடந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் பாதி துணியை வந்து காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். என்னது பெட்ஷீட்டு பாதி ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து யூனிஃபார்ம் பாதி இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. பாத்திரமும் இப்போ காய வச்சு எடுத்துட்டேன். இன்னும் ஒரு பாத்திரம் மூட்டை இருக்குது, அதை வந்து வாஷ் பண்ணணும். இப்போ வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேங்க. ஓரளவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னால் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் போனேன். ஏன்னா திருப்பி அதை வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டோம்னா ரொம்ப மயக்கமாக வரும், கூட்ட முடியாது வீடு அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் கூட்டிக்கிட்டு வச்சுட்டு தான் போனேன். ஓரளவுக்கு நீட்டாக இருந்துச்சு. ஆனால் சரி தொடச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் லைசால் போட்டு துடைக்க முடியாது. ஏன்னா எனக்கு வந்து அந்த லைசால் போட்டு துடைக்கும் போது ரொம்ப வழுக்குமா, அதனால் என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நான் வந்து தொடச்சிக்கிறேன், நீ பேசாமல் இருன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் விழுந்துட்டேன்னா திருப்பி நான் தான் உனக்கு பார்க்கணும், முடியாது பேசாமல் இருந்துட்டாங்க. நான் இருந்துட்டேன். அப்புறம் டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சுங்க. 2 மணி ஆயிடுச்சு, மயக்கம் வந்துருச்சு. சரின்ட்டு பசிக்கலை எனக்கு, சரி டீ போட்டு சாப்பிடணும் அப்படின்ட்டு டீ போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். டீயை போட்டு சாப்பிட்டாச்சு. அப்புறமா லைவும் போட்டுட்டேன். லைவ் ஒரு 4 மணி வரைக்கும் 2:30லேருந்து போட்டேன், நல்லா போச்சு. அடுத்ததாக வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நைட்டு வந்துட்டாங்க. கடை அடைச்சிட்டு ஒரு எப்பயும் 9 மணிக்கு மேலே வருவாங்க. நேற்று 8 மணிக்கே வந்துட்டாங்க. பசங்களை கூட்டிக்கிட்டு நைட்டு தான் வந்தாங்க. வந்து எப்பயும் வந்து பசங்களை வந்து விட்டுட்டு திருப்பி கடைக்கு போவாங்க. இன்றைக்கி வந்து ஒரே இதாக கூட்டிகிட்டு வந்துருங்க, ஓயாமல் பெட்ரோல் தானே வேஸ்ட் ஆகுதுன்ட்டு. அதனால் நைட்டு 8 மணிக்கு வந்துட்டாங்க கூட்டிக்கிட்டு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா வீடை மட்டும் தொடச்சி விட்டாங்க. நான் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன். அப்புறம் வந்து அவங்களுடைய பொருளை வந்து அந்த பொருளை ஏற கட்டிட்டு இந்த புது ஜாமான்லாம் பார்த்துருங்க பாருங்கள், விளக்கி வச்சுட்டேன்னா. அடுத்ததாக வந்து ஓரளவுக்கு இந்த வேலையும் முடிச்சிட்டேங்க. ஐயோ வலிக்குது வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தாலும் என்னோடய வேலைகள் எல்லாமே நான் முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து இட்லி நைட்டுக்கு இட்லி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இட்லி அப்புறமா குழந்தைங்களுக்கு மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகுலாம் போட்டு பால் காய்ச்சி வச்சுருந்தேன். இது வந்து பழைய போட்டாங்க இந்த பஜனைக்கு. அப்புறம் நைட்டு வந்து அவங்க வீடை மட்டும் தொடச்சிட்டு அப்புறம் அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் வெளியில் இறக்கிட்டாங்க. எப்போவுமே வீடு எல்லாம் சுத்தம் பண்ணால் தான் அந்த ஐயப்ப பூஜைக்கு உள்ள அந்த ஐயப்பனுக்கு மாலை போடும்போது யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே இறக்குவோம் மேலேருந்து. அதை வந்து இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. வேஷ்டி மாலை எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே நைட்டு போட்டு அலசி வச்சுருவாங்க. பெட்ஷீட்டு எல்லாத்தையும் தம்பியோட ட்ரெஸ் அவங்களோட ட்ரெஸ் எல்லாமே மேலே இருந்தது எடுத்துட்டாங்க. இதெல்லாம் நைட்டு அலசி வச்சுட்டு மாலையை வந்து பாலில் ஊற வைப்பாங்க. அதை வந்து மறுநாள், ஏன்னா அந்த மாலை வந்து அரிக்காமல் இருக்கிறதுக்காக பாலில் நைட்டு வந்து ஊற வச்சு எடுத்துருவாங்க. என்ன இந்த திங்ஸ், இந்த பொருள் ஐயப்பா பூஜைக்கு உள்ள பொருள் எல்லாமே வந்து எப்போவுமே அவங்க வீட்டிலேருந்து, அவங்க சொந்த வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்து மொதல் நாள் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கே தான் வச்சுருப்பாங்க. அது மாதிரி மாலை போட்டாலும் அங்கேருந்து தான் வருவாங்க. இவங்க வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சாஸ்திரம்லாம் பார்ப்பாங்க, ரொம்பவே பார்ப்பாங்க. அதனால் அங்கேருந்து தான் வருவாங்க. ஆனால் போன வருஷத்துலேருந்து நம்ம வாடகை வீட்டிலேருந்தே வர ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அந்த பொருளும் எங்கள்கிட்டே இருந்துருச்சு. ஏன்னா அவங்க தான் வீடு வாசல் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க இல்லையா. சரி, அப்புறம் நமக்கு எதுவுமே இல்லாதப்ப அப்புறம் என்ன சாமி அப்படின்ட்டு எதுவுமே இல்லாதப்ப நுழைய முடியாது இல்லையா. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தெரியணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது உண்மை, அவங்க மனசாட்சிக்கே தெரியும். கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிப்போம், சரியா?
ஏய் கத்தாத.
இப்படியே இருக்க மாட்டோம்.
ஏய் சும்மா இரு.
இப்போ நைட் ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் கூட கழட்டல, லேட் ஆயிடுச்சு. சரி காலையில் சேஞ்ச் பண்ணிக்கலாம், 5 மணிக்கு எந்திரிச்சு குளிக்கணுமேன்ட்டு விட்டுட்டேன்.
இரு பாப்பா.
இட்லியும் சாம்பார் சட்னி இருந்துச்சு வச்சு ஊட்டியாச்சுங்க. இப்போ காலையில் 6:15 6 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. நிறையா சாமிகள் வந்தாங்க. இவங்க எல்லாம் ஒரே குரூப்பு, இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் போவாங்க. குருசாமி கண்ணன் சாமி வந்துட்டாங்க. வந்து அவங்க தான் வந்து காலையில் மாலை போட்டு விட்றாங்க. இன்னொரு புதுசாமி கன்னிசாமி வந்திருந்தாங்க. சிவகங்கையிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து நம்ம ஊரில் வந்து மாலை போடுறாங்க. புதுசாமி கன்னிசாமி அவங்க. இப்படி ஒவ்வொருத்தலாக வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்ஸ் தான் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்.
இல்லை, அதாவது ஒவ்வொன்றா இப்போ கடைசியிலேருந்து கொடுப்பீங்களா, அப்படி தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் போட்டு வச்சிருக்கேன்.
சரி, கையில் வச்சுக்கலாம். அப்படி எடுங்க எடுங்க.
எடுத்து கையில் வச்சுக்குவாங்கம்மா.
எப்படி கொடுக்க அப்படி அப்படி கொடுத்து கொடு, நான் எடுத்து வச்சுறேன்.
அவ்வளோதானா?
ஆ, அவ்வளோதான். இந்த வந்து.
சார் குருமானஞ்சம் சேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய செல்வ கடாட்சி லட்சுமி கடாட்சி எங்கோடி கொடி லாபி கீர்த்தனா சோர்ப்பயாமி.
ஒரு அலங்காரம்
ஆமாம்,
நான் ஃபோட்டோ வேணா எடுத்துக்கிறீங்களா?
இந்த இருக்கிறார் ரோட்டுக்கு கிட்ட காமிச்சு எடுப்பீங்களா?
உள்ளே எடுத்து உள்ளே எடுத்து.
சொல்லணும், சரணம் சொல்லணும். சாமி சுவாமி
உள்ள ஓகே.
ஓம் சுவாமி
சாமி
சுவாமி
ஏய் சரணமையப்பா, ஓம் சுவாமி சரணமையப்பா, சுவாமி.
சரணமையப்பா.
சாமி ஒன்றும் சரணமே வெளியில் வர மாட்டேங்குது, சவுண்டே வர மாட்டேங்குது.
சரணமே சவுண்டே வர மாட்டேங்குது. எந்த சவுண்டும் இல்லையே.
ரெண்டு எல்லா சாமியும் அப்படித்தான் இருக்கு. காசு கொடுத்தது கேட்க வேண்டியா இருக்கு. சாமியே ஓம்
சரணமையப்பா,
இந்த சாமி தான் சொல்லுது.
சாமி ஹரிஹர சுகனே சதானந்த சர்வபுரதய வரலட்ச சரணம் சொல்லுங்க சாமி.
சரணமையப்பா, சரணமையப்பா.
வீடியோ இருக்கலாம் அப்புறம் சாமி.
நிறைய படிக்கணும்.
கன்னிச்சாமிக்கு வந்து பழமலை சாமி தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். கன்னிச்சாமி மொதல் பழகுன சாமி, பழமலை சாமி தான் சொல்லிக் கொடுக்கணும்.
பழகுன சாமி தான். ஆமா, பழகுன சாமி தான்.
பழகுன சாமி சொல்லி கொடுக்கவே மாட்டேங்குது. அது எல்லாம் மூச்சு விட மாட்டேங்குது. எந்திரிக்கிறது 6:30 மணிக்கு எந்திரிச்சா அப்புறம் எப்படி இருக்கும்?
அவங்க 5 மணிலேருந்து வெயிட் பண்றாப்புல.
யாரு சாமி?
இவங்க 5:15 5 மணிலேருந்து
அவங்க கரெக்டாக வந்துட்டா. சாமி
எப்போ
இருக்கட்டும் இருக்கட்டும், கரெக்டாக அவர் அதெல்லாம் வந்துடுவார்.
ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம். ஓம் சுவாமி.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே.
தொட்டு கும்பிட்டுங்க. அப்படியே கோயிலை சுற்றி அப்படியே எல்லாரும்.